அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, குழந்தைங்க கேட்ட உடனே ஏதாவது ஸ்வீட் கேட்டால் நீங்கள் இந்த மாதிரி ஹல்வா செஞ்சு கொடுங்க. அவ்வளவு ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம நினச்ச உடனே சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் இதை ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு பவுலில் ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் பசும்பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருந்ததை எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு வந்து எந்த ஒரு கட்டிகள் இல்லாத மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு கைவிடாது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணால் போதும். மீதமாக இருக்கிற பாலையும் நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு டம்ளர் பால் நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் முடிஞ்ச அளவு பசும்பாலாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். உங்களுக்கு நம்ம பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது அடியில் கட்டியாகும். அந்த மாதிரி கட்டி இல்லாத நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியும் இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பேனை நான் வந்து ஸ்டவ்வில் வச்சிடுறேன். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு இருக்கும். நான் வந்து ஒயிட் சுகர் போட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒயிட் சுகரை நம்ம வந்து ஒரு கேரமலைஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. உங்களுக்கு வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்லா நமக்கு வந்து கேரமலைஸ் ஆகிடும். பாருங்கள், இதே நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கைவிடாது மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு கேரமல் ஆகிடுச்சின்னு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நான் வந்து பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பட்டுன்னு உங்களுக்கு கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிடுங்க. அதனால் நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுலேயே நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஒரு 3/4 கப்பு ஒயிட் சுகர் திரும்ப வந்து சேர்க்க போகிறேன். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு ஒயிட் சுகர் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கப்பு ஒயிட் சுகர் போட்டு கேரமல் பண்ணிவிட்டோம். நம்ம திரும்ப வந்து ஒரு 3/4 கப்பு போட்டிருக்கேன். ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுலேயே ஊற்றி நல்லா இதையும் நல்லா கரைச்சிடலாங்க. நல்லா உங்களுக்கு கலர்ஃபுல்லாகவும் வரும் அதே சமயம். இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்தா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கைவிடாது மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. இப்போயும் பட்டுன்னு அடி பிடிச்சிருங்க. உங்களுக்கு கட்டி முட்டியமாக ஆகிடும். அதனால் நீங்கள் கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கலருக்கோசரம் நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து கலர் பவுடர் சேர்த்துட்ருக்கிறேன். உங்களுக்கு இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம ஃப்ளேமில் சிம்மில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது லேசாக இந்த மாதிரி உங்களுக்கு வந்து திக்னஸ் ஆகி வரும். கட்டிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப கட்டி கட்டியாக ஆகிடக்கூடாது. நம்ம கரண்டியாலே எடுத்து அழுத்தி அழுத்தி விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க.
குழந்தைங்கள்லாம் கேட்ட உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். இந்த லீவ் டைமில் இருக்கும்போது குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி ஸ்வீட் நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. திரும்ப நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நம்ம கடையில் போய் வாங்காத வீட்டிலேயே இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தாக செஞ்சு கொடுங்க. பாருங்கள், எப்படி இதை எனக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துலேயே நான் வந்து எல்லாத்தையும் நல்லா வந்து ஹல்வா ஒரு பதத்துக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, சரியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு 8 இன்ச் கேக் பேன் எடுத்திருக்கேன். அதில் ஃபுல்லாக நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸை வந்து நீங்கள் மேலே அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ஹல்வா எடுத்து அதோடு சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நான் வந்து ஒரு 8 இன்ச் கேக் பேனில் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த ஒரு பிளேட் இருந்தாலும் அதேமாதிரி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு. நம்ம நல்லா ஆறின உடனே கேக் போட்டு அப்படியே பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதாங்க. செஞ்ச உடனே உங்களுக்கு அவ்வளோதும் காலியாகிடும். பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. இதை அப்படியே நான் எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா ஆறட்டும்னு விட்டுட்டு தான் நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து அப்படியே கேக் போட போகிறேன். சுற்றி ஒரு கத்தி வச்சு நல்லா எடுத்துகிட்டு வர மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுடலாம். விட்டு பிளேட்டில் அப்படியே ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதுதாங்க. நம்ம எடுக்கிறதுக்கும் அவ்வளோ தூரம் ஈஸியாக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. அப்படியே எடுத்து கேக் போட்டு பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட வேண்டியதுதான். நல்ல ஸ்வீட்டும் உங்களுக்கு ஸ்வீட்டோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்தது டேஸ்ட்டு. உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் மேலே தூவி விட்டு இன்னும் கூடுதலாக போட்டு கூட நீங்கள் இந்த பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணிவிட்டேன். நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. வீட்டில் ஒரு கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தாலே போதும் நீங்கள் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. இப்போ டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எடுக்கும்போது அவ்வளோ சூப்பராகவும் சாஃப்டாகவும் வந்துச்சு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.